நண்பர்களே, இன்னைக்கு வண்டிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வீட்டு சாப்பாடு இல்லை, வெளியில் வாங்கின சாப்பாடு தான். அருமையான சாப்பாடுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் என்ன சாப்பாடுன்னு சொல்கிறேன் நண்பர்களா. ஐயா வெயிட் பண்ணுங்க. நண்பர்களே, சிக்கன் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. அருமையான சிக்கன் பிரியாணி சாப்பாடு தான் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா, நல்லா லெக் பீஸோடு வாங்கிட்டு வந்திருக்கேன் நண்பர்களே. இங்கே பாருங்க, லெக் பீஸோட அருமையான லெக் பீஸு. நினைச்சாலே எச்சி ஊறுது நண்பர்களே. அருமையான லெக் பீஸு நண்பர்களா. தால்ச்சா சூப்பராக இருக்கு. Come on come on come on. அருமையான சிக்கன் பிரியாணி நண்பர்களே. நல்லா வெங்காயம், சரியான பசி நண்பர்களே. பிரியாணி உண்மையிலே காரம் சாரமாக நல்லா இருக்கு நண்பர்களே.
நண்பர்களே சாப்பிட்டீங்களா? மணி மூணு மணி ஆச்சு, மூன்றரை மணி ஆச்சு. நான் சாப்பிட்டு இந்த டைம் மூன்றரை மணி. அவ்வளோ பசி. சரியான சாப்பாடு தான் நண்பர்களே, நல்ல சாப்பாடு பிரியாணி. நண்பர்களே, ரோட்டு கடையில் வாங்கின பிரியாணி தான், பெரிய ஹோட்டலில் வாங்கலை. இந்த பிரியாணியுடைய விலை வெறும் எண்பது ரூபா மட்டும்தான். ஒரு லெக் பீஸு, அருமையான பீஸு, நல்ல பிரியாணி. வெங்காயம் தால்ச்செல்லாம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, எண்பது ரூபாய்க்கு நல்ல ஒருத்தான பிரியாணி இது. Leg piece over. அதான் டிரை டிரைவர்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கணும் நண்பர்களே. ஒரு ஒரு கஸ்டமர் புளியோதரை வாங்கி தருவாங்க, ஒரு ஒரு கஸ்டமரு ரைஸ் ரைஸ் வாங்கி தருவாங்க, ஒவ்வொரு கஸ்டமர் சப்பாத்தி வாங்கி தருவாங்க, ஒருத்தவங்க பிரியாணி வாங்கி தருவாங்க. இப்படி பல விதமான கஸ்டமர்களை இந்த டிரைவர் வேலை பார்த்தா நிறையா பேரை சந்திக்கலாம். அதுவும் ஆக்டிங் ஓட்டினா தான் நல்லா சாப்பாடு கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டும் போல, சும்மா சொல்லக்கூடாது. எண்பது ரூபாய்க்கு நல்லா ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு பத்தாது, உண்மையை சொல்கிறேன், எனக்கு பத்தாது நண்பர்களே.
என்ன பண்ணுறது, நல்ல உரப்பு காரம் சாரமாக இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹேப்பியாக இருக்கணும். வீட்டுகளில் சண்டை கண்டை போடாதீங்க, சந்தோஷமாக இருங்க. பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்குங்க, படிக்க சொல்லுங்கள். அப்புறம் குழந்தைகளை பை பிள்ளைகளுக்கு பசங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்க முடியல, ஹெல்மெட்டு போட்டு ஓட்ட சொல்லுங்கள். வேற என்ன நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. அப்பா அப்பா சாப்பிடும் போல தான் இளவுது, குசு வந்து தொலையுது எனக்கு. என் நேரங்காலமாக என்னான்னு தெரில. எல்லாரும் என்னை ஒரு நல்லா வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் குசு வந்துடுது சாப்பிட்டு முடிச்சோன்னே என்னானே தெரில. நான் பண்ண பாவமாக என்னான்னு தெரில நண்பர்களே. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது இயற்கையின் சீற்றம், இதை ஒன்றுமே பண்ண முடியாது. நான் நிறைய நாள் சாப்பிட்டுக்கிட்டு கூட குசு வந்தது நண்பர்களே. இனி என்ன பண்ண சொல்கிறீங்க? செருப்பை கட்டியே நீ அடிங்க, ஒன்றுமே பண்ண முடியல. இது வந்து குசு அடக்கிறதே தப்பு. குசு வந்தால் விட்டுறணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. அப்படி யாராவது அந்த சாப்பிட்டு நான் குசு வரது பிடிக்கலையா அவங்களுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி மன்னிச்சிருங்க நண்பர்களே. இது ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்கிறாதீங்க. இது வந்து இயற்கையின் சீற்றம். காற்றுன்றது வெளியேறும், கார்பன் டை ஆக்சைடு. இது ஒன்றும் தப்பாக நினைக்க வேணாம், காமெடியாகவே நினச்சிக்கோங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது மதுரை மீசை மணி மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக்கிறேன். இந்த நாள் இனிய நாள் அமையிட்டு மக்களே. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது, ஹெல்மெட்டு போட்டு வண்டி டூ வீலர் ஓட்டுங்க, சேஃப்டியாக இருங்க. வேறு என்ன நண்பர்களே, குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம சொல்கிறது. தொடர்ந்து மக்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரிக்கிற அனைத்து உள்ளங்களும் இந்த மதிய வேளையிலே நன்றியை தெரிஞ்சு உங்கள் கைகூப்பி உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாபா.